இன்று காலையிலிருந்து விஜயின் பிறந்தநாள் கொண்டாட்டங்கள் களை கட்ட ஆரம்பித்துவிட்டது. கடந்த சில நாட்களாகவே ரசிகர்கள் இந்த அலப்பறைகளை ஆரம்பித்துவிட்டனர். அதற்கேற்றவாறு கோட் டீமும் சர்ப்ரைஸ் கொடுத்து வருகிறது. அதன்படி தற்போது அட்டகாசமான ஒரு வீடியோவை தயாரிப்பு தரப்பு வெளியிட்டு ரசிகர்களை குஷிப்படுத்தியுள்ளது. அதே போன்று இன்று மாலை விஜய் மற்றும் பவதாரணி குரலில் இரண்டாம் பாடலும் வெளிவர உள்ளது. இப்படி அமர்க்கலமாக ஆரம்பித்துள்ள இந்த பிறந்த நாளில் விஜயின் சொத்து மதிப்பு குறித்து தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி அடுத்ததாக அவர் நடிக்க இருக்கும் thalapathy69க்காக இவருக்கு 275 கோடி சம்பளம் பேசப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அப்படி பார்த்தால் இந்தியாவிலேயே அதிக சம்பளம் வாங்கும் நடிகராக இருந்த ஷாருக் கானையை இவர் பின்னுக்கு தள்ளியிருக்கிறார். மேலும் தற்பொழுது அவர் தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை ஆரம்பித்து மக்களுக்கான நலத்திட்டங்களையும் செய்து கொண்டிருக்கிறார். இதற்காக அவர் கணக்கு பார்க்காமல் செலவழித்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில விஜயிடம் தற்பொழுது 600 கோடி வரை சொத்துக்கள் இருக்கிறதாம். அதில் சென்னையில் நீலாங்கரை, சாலிகிராமம் உள்ளிட்ட பல இடங்களில் இவருக்கு ஆடம்பர பங்களாக்களும் இருக்கிறது. அதே போன்று நிலங்கள் இன்னும் பிற அசையா சொத்துக்களும் உள்ளது. மேலும் Rolls Royce Ghost, Audi A8, Mini Cooper, BMW Series 5 மற்றும் பலவிதமான கார்கள் உள்ளது. இந்த அனைத்தின் மதிப்பு மட்டுமே 10 கோடியை தாண்டும். அது மட்டுமின்றி விலை உயர்ந்த பைக், சைக்கிள்கள் என அனைத்தும் இருக்கிறது. இப்படி பல கோடி சொத்துக்களுக்கு அதிபதியாக இருக்கும் விஜய் முதல்வர் நாற்காலியை பிடிக்க வேண்டும் என்ற கனவுடன் இருக்கிறார். இதற்கு மக்களின் ஆதரவு எந்த அளவுக்கு இருக்கும் என்பது வரும் தேர்தலில் தான் நாம் பார்க்க முடியும்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.